அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு, தளபதி விஜய் அவர்கள் மீண்டும் அவருக்கு நல்ல காலம் எப்போது? தளபதி விஜய் அவர்களுக்கு மீண்டும் நல்ல காலம் எப்போது? இப்போ அவர் மன உளைச்சலில் கஷ்டத்தில் இருக்கிறார். இப்பொழுது அவருக்கு மீண்டும் அந்த மன உளைச்சலிலிருந்து மீண்டும் அவருக்கு நல்ல காலம் எப்பொழுது என்பதை, மீண்டும் நல்லபடியாக இயங்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல காலம் எப்பொழுது என்பதை இப்பொழுது அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தெளிவாக விளக்குகிறேன். 22 ஜூன் 1974 பிறந்திருக்கிறார். 9:25 AM சென்னையில் பிறந்திருக்கிறார் தளபதி விஜய் அவர்கள். அவருடைய ஜாதக கட்டம் இது. கடக லக்னம். லக்னத்தில் செவ்வாய், சந்திரன் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். இப்பொழுது இவருக்கு நடந்துட்டு இருக்கிற தசை கடக லக்னம், ராசி கடக ராசி. இப்பொழுது அவருக்கு நடந்து கொண்டிருக்கின்ற தசை பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்து கொண்டிருக்கிறது. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 11ஆம் லாபாதிபதியாகவும், 4ஆம் வண்டி, வீடு, வாகனம், சுகம், தாயார் எல்லா விஷயத்திலும் நாலாதிபதியாகவும் செயல்படக்கூடியவராக இருக்கிறார் சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிர தசையில் இப்பொழுது நடக்கிற புக்தி ராகு புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு புக்தி வருகின்ற ஏப்ரல் 20ஆம் தேதி வரை நடக்கின்றது. இப்போ இவருக்கு மன உளைச்சல் ஏற்பட்டதற்கு காரணம் ராகு சுக்கிர தசை நல்லபடியாக இருக்கிறது. நட்பு வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் சுக்கிரன். தசாநாதன் நன்றாக இருக்கிறார். புத்திநாதனும் சுக்கிரன் வந்து புத்திநாதனும் ராகுவும் நல்லபடியாக இருக்கிறார். வீடு கொடுத்தவன் மட்டும் நீச்சம். ராகுவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் மட்டும் நீச்சம். இது 2026 ஏப்ரல் வரை சுக்கிரதச ராகு புக்தி நடைபெறுகிறது. இப்போ இவருக்கு பிரச்சனை வந்ததற்கு காரணம் சுக்கிரதச ராகு புக்தி சூரிய அந்தரம். ஏனென்றால் ராகுவிற்கு தசாநாதனுக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். பிரச்சனை இல்லை, நல்லது, பெரிய பிரச்சனை எதுவுமே இல்லை. ஆனால் அந்த புத்திநாதனுக்கு 8ஆக சஷ்டாஷ்டகமாக இப்பொழுது சூரிய அந்தரம் அவருக்கு தொடங்கி உள்ளது. எப்போது தொடங்குச்சுன்னா அவருக்கு செப்டம்பர் 23ஆம் தேதி தொடங்குச்சு. செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் இவருக்கு சூரிய அந்தரம் தொடங்குச்சு. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா சனியோடு சேர்ந்து பாவத்துவமாக இருக்கிறார்.
இங்கு ராகுவிற்கு சஷ்டாஷ்டகமாகவும் இருக்கிறார். புத்திநாதன் ராகுவிற்கு சஷ்டாஷ்டகமாக 6 8 இருக்கிறார். எனவேதான் இவருக்கு கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டதற்கு இப்போ மன உளைச்சல் ஏற்படுத்தியதற்கு காரணம் இந்த சூரியன் ராகுவிற்கு சஷ்டாஷ்டகமாக அந்தரநாதனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அது அவருடைய செயல்பாடு காலம் எவ்வளவு நாள் என்றால் 17/11/2025 வரை, 17 நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை சுக்கிரதச ராகு புக்தி சூரிய அந்தரம் நடைபெறுகிறது. சஷ்டாஷ்டகமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ள அந்த சூரிய அந்தரம் நடைபெறுகிறது. எனவே நவம்பர் 17ஆம் தேதி வரை இவருக்கு ஒரு வகையான சிக்கல்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். நவம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு அவருக்கு சந்திராந்தரம் தொடங்குகிறது. நவம்பர் 17ஆம் தேதி முதல் 2025 நவம்பர் 17ஆம் தேதி முதல் சந்திர அந்தரம் தொடங்குகிறது. சந்திரன் லக்னாதிபதி, மீண்டும் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை எல்லாம் கொடுப்பதற்கான அவர் ஆட்சியாக இருக்கிறார். தன்னுடைய லக்னத்திலே ஆட்சியாக இருக்கிறார். அப்ப சந்திர அந்தரம் இந்த ராகுவிற்கு 6 8 சஷ்டாஷ்டகமாக இல்லை. அப்ப பிரச்சனை முடிய போகிறது. நவம்பர் 17ஆம் தேதியோடு இந்த அனைத்து பிரச்சனையும் முடிந்து அவர் மீண்டும் அவர் நல்ல காலம் அவருக்கு தொடங்க போகிறது. நவம்பர் 17ஆம் தேதி முதல் சந்திராந்திரம் அவருக்கு பேர் புகழ் அந்தஸ்துக்கு கௌரவத்தை மீண்டும் கொடுக்க போகிறது. எனவே அவருக்கு பிரச்சனை காலம் இந்த நவம்பர் 17ஆம் தேதி இந்த சூரிய அந்தரம் வரை மட்டுமே. சூரிய அந்தரம் தான் புத்திநாதனான ராகுவிற்கு சஷ்டாஷ்டகமாக உள்ளார். அவருடைய காலம் சூரிய அந்தரம் நவம்பர் 17ஆம் தேதி 2025 நவம்பர் 17ஆம் தேதி முடிந்து விடுகிறது. பிறகு சந்திராந்திரம் அவருக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை எல்லாம் கொடுக்க போகிறது. மீண்டும் அவருக்கு நல்ல காலம் தொடங்குகிறது. எனவே இதுதான் அவருடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மீண்டும் வரப்போகிறார். மீண்டும் அவருக்கு நல்ல காலம் வரப்போகிறது. நவம்பர் 17ஆம் தேதி முதல் மீண்டும் பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தோடு மீண்டும் அவர் செயல்பட போகிறார் என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.